அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். எங்களுடைய தாயக நிதர்சனம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனை மறுக்கா தட்டி விட்டீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனே உடனே வரும். இப்போ அண்மை காலத்தில் உலகளவிலேயே பெரிய பேசுபொருளாக இருக்கிறது அமெரிக்காவின் வெனிசுவேலா மீதான அந்த நாட்டின் ஜனாதிபதியை இரவோடு இரவாக போய் தூக்கி கொண்டு போனதுதான். அதை பொறுத்தவரையில் அமெரிக்காண்ட இராணுவ பலம் மற்ற இந்த நாட்டை விடவும் பல்மடங்கு வீரியமானது என்பதை இந்த ஒரு சம்பவம் மிக தெளிவாக இந்த உலகுக்கு சொல்லியிருக்கு. இந்த இராணுவ பலம் என்றது அமெரிக்கா கிட்ட இருக்குன்னு சொன்னால் அதுக்கு பின்னால் அமெரிக்காவுக்கு ஒரு பொருளாதார பலம் இருக்கு. அது எந்த அளவு பெரிய பலம்னு சொன்னால் உலகத்தின் பெரிய நாடுகள் என்று பார்க்குறத பார்த்தா நாங்கள் உண்டு ரஷ்யா, சீனா, இந்தியா. ஆகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா, ஆகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடு சீனா, ரஷ்யாவும் ஒரு பெரிய நாடு, மக்கள் தொகையும் கணிசமாக அங்கே இருக்குது. உலகத்தின் வல்லரசு தன்மையை ஒரு காலத்தில் இரட்டை தலைமைத்துவத்தில் அமெரிக்காவுக்கு நிகராக அல்ல அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக சவால் விட்டு கொண்டு நின்ற ஒரு நாடு ரஷ்யா. இந்த ரஷ்யாவும் சீனாவும் இந்தியாவும் தன்னுடைய இராணுவத்துக்காக ஒதுக்கப்படுற காசு, அதான் மூன்று நாடுகளையும் இந்த மொத்த கூட்டுத்தொகை வந்து அமெரிக்கா ஒதுக்குற காசுல மூன்றில் ஒரு பங்கு தான். அப்படின்னா பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு இந்தியா பெரிய நாடு, சீனா இன்னொரு நாடு பெரிய நாடு, ரஷ்யான்ற ஒரு பெரிய நாடு. இந்த மூன்று நாடும் தந்த நாட்டுக்காக பாதுகாப்பு செலவினமாக ஒதுக்கின்ற, இராணுவத்துக்காக ஒதுக்கின்ற அந்த காசின்ற மொத்த தொகையில மூன்று நாடுகளின் மொத்த தொகையையும் கூட்டினாலும் அமெரிக்கா ஒதுக்குற காசு, அமெரிக்கா தனிப்பட்ட ஒரு இராணுவத்துக்காக ஒதுக்குற காசுல மூன்றில் ஒரு பங்கு தான். இந்த மூன்று நாடுகளும் மொத்தமாக தங்களோட இராணுவத்துக்காக மூன்று நாடுகளும் சேர்த்து ஒதுக்கும். இப்போ இன்னும் 2 மடங்கு அமெரிக்கா தன்னுடைய இராணுவத்துக்காக மேலதிகமாக ஒதுக்கும். இங்கே தான் பார்க்கணும் இந்த அமெரிக்கா இந்த இராணுவ பலம், பொருளாதார பலம். இந்த உலக மக்கள் தொகையில ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு விதமாக நாங்கள் அமெரிக்காவுக்காக உழைச்சு கொண்டிருக்கோம். நாங்கள் பயன்படுத்துகின்ற இந்த ஆயில், அதாவது பெட்ரோல், டீசல், ஏனைய எரிபொருளுக்காக நாங்கள் செலவழிக்கின்ற காசில் ஒரு பங்கு அது அமெரிக்காவுக்கு மறைமுகமாக போய் சேருது. இந்த அமெரிக்காண்ட உலக வெல்லாதிக்கத்தை தக்க வச்சு கொள்றதுக்கு நாங்கள் எடுத்தோன்னு சொல்லுவோம், மற்ற இராணுவ பலம்தான் அதை தீர்மானிக்கிறது. அந்த இராணுவ பலத்துக்கு மேலாக ஒரு பொருளாதார பலம் இருக்கிறதால தான் இவ்வாறான ஒரு பாரிய இராணுவ கட்டமைப்பை அமெரிக்கா வச்சிருக்கு. அமெரிக்கா தன் நாட்டுக்கு வெளியிலேயே பல படைத்தளங்களை, மிக பெரிய படைத்தளங்களை பல நவீனத்துவமாக அது இன்றைக்கும் வச்சு பராமரிக்குது என்று சொன்னால் அது இந்த பொருளாதார பலம் மிகப்பெரியது. அமெரிக்காண்ட பொருளாதார பலம் என்றது எண்ணெய் வர்த்தகத்தை நம்பித்தான் இருக்குது. வேறு எந்த உற்பத்தி என்றதுக்கு அப்பால அமெரிக்காண்ட பெரிய உற்பத்திகள் பெரிய அளவில் சொல்லப்படாட்டியும் அமெரிக்காண்ட பொருளாதார பலத்துக்கு மிக முக்கியமானது எண்ணெய் வர்த்தகத்தில்தான் இருக்குது. அது தன்னுடைய நாட்டு எண்ணெய் என்றதுக்கு அப்பால உலகளாவிய ரீதியாக விற்கப்படுற எண்ணெய் வர்த்தகத்தை தண்ட கட்டுப்பாட்டுக்கு வச்சிருக்கு. அவ்வாறான ஒரு எண்ணெய் வர்த்தகத்தை தண்ட கட்டுப்பாட்டுக்கையும் தன்னுடைய டொலர்ஸுக்கையும் வச்சிருக்கிறதால தான் அமெரிக்கா வந்து தன்னுடைய பொருளாதார பலத்தை தக்க வச்சுக்கொண்டு பெரும் வலிமையான ஒரு இராணுவத்தை பேண முடியுது. இன்றைக்கு அமெரிக்காவை பொறுத்தவரையில் பொருளாதார பலம் அதுக்கு மிக முக்கியமானது. அது ஒரு காலமும் தன்னுடைய பொருளாதார பலத்தை எண்ணெய் வர்த்தகத்தை தான் எண்ணெய் வர்த்தகம் இந்த உலக ஏனைய நாடுகள் நினைக்கிற மாதிரி தன்னுடைய டொலர்ஸுக்கு மாறாக யூரோவிலேயோ அல்லது ரூபிள்லையோ அல்லது ஜென்னிலேயோ அல்லது இந்திய ரூபாயிலேயோ அந்த எண்ணெய் வர்த்தகம் நடக்குமாக இருந்தால் அமெரிக்கா அதை கடுமையாக எதிர்க்கும். ஏனென்று சொன்னால் அமெரிக்காண்ட அந்த வெள்ளாதிக்க தன்மையை நிலைநாட்டி கொண்டிருக்கிறதுக்கு பொருளாதார பலம் முக்கியமானது. அந்த பொருளாதார பலத்தை அது தொடர்ச்சியாக தக்க வைக்குது என்று சொன்னால் அது இந்த எண்ணெய் வர்த்தகத்தால தான், அந்த டொலர்ஸை தான் எண்ணெய் வர்த்தகம் நடக்கணும் என்ற அந்த ஒரு நடைமுறையை வச்சிருக்கிறதால் உலகளாவிய ரீதியில் எந்த நாட்டில் எண்ணெய் இருந்தாலும் அந்த எண்ணெய் வர்த்தகம் தன்னை மையப்படுத்தியே நடக்கணும் என்றதான் அமெரிக்காண்ட நியதி.
அதுதான் அந்த அந்த ஒரு அமெரிக்காண்ட ஒரு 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 கடுமையான ஒரு ஆதிக்க மனப்பான்மையோடு அடாவடியாக நடைமுறைப்படுத்துகின்ற தன்னுடைய அந்த எண்ணெய் வர்த்தகத்தை தன் கையில வச்சிருக்கணும் என்று அடாவடியாக அது இருக்கும். அதை இழக்க ஏனைய நாடுகள் அதனை இழக்க வைக்க முயலுமாக இருந்தால் அதற்காக அமெரிக்கா எந்த விலையையும் கொடுக்கும். அதுதான் இன்றைக்கு நிக்கலோ மதுரோவுக்கு நடந்த விஷயம். அங்கே போத வஸ்து அல்லது வேற அவர் மீது குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் கூட உண்மையிலேயே அதையெல்லாம் அங்கே பிரச்சனை இல்லை. அப்படி பிரச்சனை இருந்தாலும் அது அந்த நாட்டுக்குள்ள அந்த நாட்டு சட்டங்கள் தான் அவரை பார்த்துக்கொள்ளணும். அவர் மக்கள் ஜனநாயக முறைப்படி அவர் தெரிவு செய்யப்பட்டு வந்திருக்கிறார். அந்த ஜனநாயகத்தில் வாக்களிப்பில் குளறுபடிகள் இருந்ததாக அமெரிக்கா கூறிக்கொண்டாலும் அது அந்த நாட்டு சட்டத்தினால்தான் அதுக்கான தீர்வு தேடப்படணும். அமெரிக்கா இரவோடு இரவாக அந்த நாட்டுக்குள்ள தன்னுடைய விமானப்படை இந்த விமானங்களை அனுப்பி பரந்துபட்ட தாக்குதலை நடத்தி ஒரு நாட்டின் ஜனாதிபதியை ஒரு 2.5 மணித்தியாலத்தில் குண்டுக்கட்டாக மிக லாபகரமாக தூக்கி கொண்டு போட்டு, அப்போ அங்கே இருந்த ஆயுதப்படைகள் அமெரிக்காவை எதிர்கொள்ள முடியாத அளவுக்கு அமெரிக்காண்ட திட்டமிடலும் தாக்குதலில் நுட்பமும் இருந்திருக்கு. அதுக்கு கூட மறைமுகமாக அமெரிக்காண்ட பொருளாதார பலம் தான் இருக்கு. அமெரிக்காண்ட இராணுவ பலம்ன்றது தொடர்ச்சியாக தக்க வைக்கப்படுதுண்டா அதுக்கு பின்னால் அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய பொருளாதார பலம் இருக்கு. அந்த பொருளாதார பலத்தை இந்த உலக மக்கள் ஒவ்வொருவரும் நாங்கள் அமெரிக்காவுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். அப்படி கொடுப்பதால் தான் அமெரிக்கா தன்னுடைய வல்லாதிக்கத்தன்மையை தொடர்ச்சியாக பேணி வருகிறது. ஆகவே வல்லாதிக்க தன்மை ஒழிக்கப்படுவதை அமெரிக்கா எப்போதும் விரும்பாது. என்றால் அப்படி அது ஒழிக்கப்படுமாக இருந்தால் எண்ணெய் வர்த்தகம் இப்போ இருக்கிற நடைமுறைகளுக்கு மாறாக அது சீரொழிக்கப்பட்டு புதிய நடைமுறை ஒன்று உருவாகமாக இருந்தால் அமெரிக்கா தனது வல்லாதிக்கத்தன்மையை நொடிப்பொழுதில் இழந்துவிடும். ஏனென்றால் இவ்வளவு பெரிய ஒரு பெரிய படைபலத்தை, நவீனமான இராணுவத்தை, மிக நுட்பமான போரியல் கருவிகளை, தொழில்நுட்பங்களை எல்லாம் அந்த போரியலுக்காக பயன்படுத்துதுன்னு சொன்னால் அதற்கு நாங்கள் கற்பனையே பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு அந்த செலவுகள் இருக்கும். அது அந்த செலவை எவ்வாறு அமெரிக்கா தன்னுடைய பொருளாதாரத்தில் பெற்றுக்கொள்ளுதுன்னு சொன்னால், இவ்வாறான பொருளாதார முறையிலிருந்து பெற்றுக்கொள்ளுதுன்னா இந்த எண்ணெய் வர்த்தகத்துக்கு கூடாது. அவை இந்த எண்ணெய் வர்த்தகம் ஒருபோதும் தன் கையை மீறி போவதற்கு அமெரிக்கா அனுமதிக்கப் போவதில்லை. அதை நிலைநாட்டுவதற்காக அமெரிக்கா இந்த விலையையும் கொடுக்கும். இது ரொனால்ட் ட்ரம்பின் திட்டம் இல்லை, இது அமெரிக்க ஸ்டேட் பாலிசி, அதாவது அந்த அரசின் ஒரு திட்டம் தான் இது. அது இப்போ ரொனால்ட் ட்ரம்ப் வருவார், இதுக்கு அப்புறம் இன்னொரு ட்ரம்ப் வருவார், அல்லது இன்னொரு ஒபாமா வருவார், அல்லது கிளின்டன் வருவார், அல்லது ஒரு ஆபிரகாம் லிங்கன் வந்தால் கூட அமெரிக்காண்ட ஸ்டேட் பாலிசிக்கு கட்டுப்பட்டு தான் வரணும். இவர்கள் அந்த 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 அரச விதிமுறை அல்லது அரச விதிகளை அல்ல அரச நடைமுறைகளை அந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்துகின்ற பாங்குகளில் தான் அவர்களுடைய மனநிலை வேறுபாடுகள் இருக்குமே ஒழிய மற்றும்படி அவர்களுடைய அரச பாலிசி என்றது அது ஒரு நிலையானது. அதை மாறி மாறி வருகின்ற ஜனாதிபதிகள் தங்களுடைய ஆளுமைக்கு ஏற்ற மாதிரி தங்களுடைய மனநிலைகளுக்கு ஏற்ற மாதிரி அவர்கள் ஒரு விதமாக கையாளுவார்கள். அதில் இப்போ ட்ரம்ப் கையாண்ட முறை ஒரு ஒரு மாதிரியான முறை. இதே ட்ரம்ப் தான் உங்களுக்கு தெரியும், இந்த கொரோனா காலத்தில் இந்த கொரோனா அழிப்பதற்கு இந்த கிருமி நாசினியை ஊசி மூலம் தனது எங்களோட உடலுக்கு செலுத்தணும் என்ற ஒரு கருத்தை முன் வச்சார். நினைச்சு பாருங்க, ஒரு அமெரிக்க ஜனாதிபதி ஒரு உலக வல்லாதிக்கத்தின் ஒரு உலக புரஸ்காரண்ட ஒரு ஒரு வல்லமை புரிந்த நாட்டினுடைய ஒரு உச்சத்திலே இருக்கிற ஜனாதிபதி என்ற அந்த கதிரையில் இருக்கிற ஒருத்தர் வந்து மிக அற்பத்தனமாக குழந்தை கூட சொல்லாத அளவிற்கு சொல்ல சொல்ல சிந்திக்காத அளவிற்கு அவர் கொரோனா கிருமியை கொல்லணும்னு சொன்னால் எங்களோட உடம்புக்குள்ள ஊசியால இந்த கிருமி நாசினியை வச்சிருந்தா கொரோனா கிருமி என்ன கொரோனா கிருமி செத்துரும் என்று சொன்னவர். அப்போ ஜோசிக்கு எல்லாம் அந்த கிருமியை கொல்றக்கா எங்களோட உடலுக்கு செலுத்துகிற அந்த கிருமி நாசினி எங்களையும் கொல்லும் என்று கூட அவருக்கு யோசிக்கிற அளவுக்கு கூட அந்த அறிவு மட்டான அறிவு. ஆனால் உலக பணக்கார வரிசையில் முதலிடத்தில் இருக்கிற அமெரிக்கான்ற ஒரு முக்கிய செல்வந்த பின்னணியில் இருக்கிற ஒரு ரொனால்ட் ட்ரம்ப் என்ற ஒரு ஜனாதிபதி இவ்வாறு அற்பத்தனமாகவும் சிந்திச்சிருக்கிறேன். அப்படி மறுவளமாக இன்றைக்கு இந்த நிக்கோலோ மதுராவை அவற்றை நாட்டுக்குள்ள அத்துமுறை போய் தூக்கி கொண்டு போயிருக்கிறார். அதாவது அமெரிக்கான்ற ஒரு ஒரு பலத்தை மிக சாதுரியமாக இந்த உலகத்துக்கு சொல்லியிருக்கு. அமெரிக்கான்றது ஒரு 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 வழமைக்கு மாறான ஒரு அணுகுமுறைகளை, அசாத்தியமான அணுகுமுறையில கூட கடைப்பிடிக்க நடைமுறைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு மிக பொருந்திய பலம் பொருந்திய தொழில்நுட்பம் பொருந்திய அல்லது புலனாய்வில் மிகப்பெரிய கட்டமைப்புகளை வச்சிருக்கின்ற CIA போன்ற அமைப்புகளை வைத்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லமை பொருந்திய நாடு தான் அமெரிக்கா. இப்போ அமெரிக்கான்றது நீங்கள் தனியாக அமெரிக்கான்றது இல்லை. அமெரிக்கா வந்து இஸ்ரேலும் ஒரு அமெரிக்கா தான். இப்போ உங்களுக்கு தெரியும், இஸ்ரேல் இந்த இலுமினாட்டி என்று சொல்லுவார்கள், உலக பணக்கார அந்த வரிசையில் உள்ளவர்கள் அந்த பெரும்பாலும் அவர் ஜூத இனத்தை சேர்ந்தவர்கள் தான். பெரும்பாலும் ஜூத இனத்தவர்கள் அமெரிக்காண்ட ஆட்சியாளர்களில் இந்த டொனால்ட் ட்ரம்பையும் ஒபாமாவையும் நீங்கள் தவிர்த்து விட்டீங்கன்னு சொன்னால் மற்ற எல்லாரும் அமெரிக்காண்ட ஜனாதிபதிகளாக வந்த பலர் எல்லோருமே வந்து ஜூத இனத்தை சேர்ந்தவர்கள் என்ற ஒரு புள்ளி விவரம் இருக்குது. அதே மாதிரி பெரிய நாடுகளில், பெரிய பெரிய நாடுகளில் அந்த ஆட்சியை தீர்மானிப்பவர்களாகவும் இந்த ஜூதர்கள் இருக்கிறார்கள். அப்ப ஜூதர்களுக்கு தான் இந்த இலுமினாட்டி என்று சொல்லப்படுகின்ற உலக அந்த ஒழுங்கை தீர்மானிக்கின்ற அல்லது பணத்தை தீர்மானிக்கின்ற மிக முக்கிய புள்ளிகளாக இருக்கின்ற ஒரு குறிப்பிட்டவர்களில் அநேகமானவர்கள் அல்லது முழுவருமே இந்த ஜூத இனத்தைச் சேர்ந்தவர்களாக தான் இருக்கிறார்கள். யூதர்கள் தான் இந்த உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போ எங்களை பொறுத்தவரையில் ஜூத இனம்ன்றது ஒரு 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 புத்தி சாதுரியமான இனமாக பலர் சொன்னாலும் அந்த புத்தி சாதுரியமான முறையில் இந்த உலகத்தை ஆளக்கூடிய அளவுக்கு அவர்கள் மறைமுகமாக ஒரு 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 முறைமையை மற்றவர்களுடைய கண்ணுக்கு தெரியாமல் வகுத்து வச்சிருக்கிறார்கள். அதுதான் இந்த பொருளாதாரத்தை தங்களுடைய கைகளுக்குள் வைத்து கொண்டிருப்பது. அவ்வாறு அவர்கள் வைத்துக் கொண்டிருப்பதால் தான் இன்றைக்கு அமெரிக்காவோடு ஜூத இனமும் சேர்ந்து நின்று இந்த உலகத்தை ஆளக்கூடிய ஒரு வல்லமை பொருந்திய இனமாகவும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 45 லட்சம் 50 லட்சம் மக்கள் தான் இஸ்ரேலில் இருக்கிறார்கள். அது யூதர்கள் என்று பார்க்க அவ்வளோதான் பேரும். அந்த 45-50 லட்சம் மக்கள் இன்றைக்கு உலகத்தை ஆளக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய அந்த பொருளாதார பலன் தான் அதை தீர்மானிக்கிறது. என்று சொன்னால் இஸ்ரேல் ஒரு ஒரு வறட்சியான மத்திய கிழக்கில் இவ்வளவு பலம் பெருந்திய நாடாக இராணுவத்துக்கு பெரிய அளவு செலவு செய்கின்ற ஒரு நாடாக இருக்காது. அது அமெரிக்கான்ற பின்னணியும் அதுக்குள்ள இருக்குது. ஆகவே யூதர்களில் வந்து இப்போ நாங்கள் எங்களோட பிள்ளைகளுக்கெல்லாம் நாங்கள் இந்த அந்த என்னன்னு சொல்றது அந்த கார்ட்டூன் எல்லாம் நாங்கள் எங்களோட பிள்ளைகளுக்கு பார்க்குறதுக்கு நாங்கள் அனுமதிப்போம். ஆனால் இந்த கார்ட்டூனோட பெரிய அளவு தயாரிப்பது இஸ்ரேல் தான், யூதர்கள் தான் தயாரிக்கிறார்கள். ஆனால் அவர்கள் பார்ப்பதற்கு அதை தடை, யூதர்கள் பார்ப்பதற்கு அதை தடை. அவர்கள் இந்த அந்த ஒரு ஒரு படிப்பில் கூட அவர்கள் அந்த ஒரு குறிப்பிட்ட பணத்தோடு ஒரு தொழிலை ஆரம்பித்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள அதை எத்தனையோ மடங்கு பெருக்கணும், அதை நடைமுறையிலே அவர் செய்து காட்டணும் என்ற அந்த நடைமுறை நீதியை கூட அவர்கள் வைத்துக்கொண்டுதான் தங்களுடைய பொருளாதாரத்தை கட்டமைச்சு வச்சிருக்கிறார்கள். ஆகவே இந்த நிக்கலோ மதுரோ இப்போ தூக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் அமெரிக்காவை பொறுத்தவரையிலே அமெரிக்கா தூக்கி கொண்டு போட்டு இப்போ அமெரிக்கா எங்க எங்க இந்த நாட்டில் போய் தூக்கி கொண்டு போயிட்டு அந்த நாட்டில் அங்கே ஒரு போதைப் பொருளை பிடிச்சதாகவோ அல்லது ஏனைய விடயங்களை கண்டுபிடித்ததாகவோ இல்லை. ஆனால் அங்கே என்னத்தை அவர்கள் சொல்றார்கள்னா, அந்த நாட்டின் எண்ணெய் வளத்தை தாங்கள் தான் இனி நிர்வகிக்க போகிறோம். அப்போ அங்கே மறைமுகமாக இந்த நிக்கலோ மதுரோவை தூக்கினதுக்கு பின்னால எண்ணெய் வளம் தான் இருந்திருக்கு. அங்கே போத வஸ்து ஏனைய விஷயங்கள் எல்லாம் அங்கே மறைக்க ஒரு பேச்சுக்கு அவர்கள் அந்த அவர் மீது குற்றம், சதாம் ஹுசேனை கைது செய்ய போய்க்கல இல்லை ஈராக் மீது போர் தொடுக்க அமெரிக்கா சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், அங்கே பேரழிவு ஆயுதங்கள் இருக்கு, அணு ஆயுதம் இருக்குன்னு. ஆனால் சதாம் ஹுசேனை அந்த நாட்டை பிடிச்ச அப்புறம் அங்கே ஒரு பேரழிவு ஆயுதமும் இல்லை, அணு ஆயுதமும் இல்லை. கடைசியில் சதாம் ஹுசேனை கொண்ட அவர்களுடைய அரசியல் நாட்டு தேர்தல் வரைக்குள்ள அந்த வெற்றியை தங்களுக்கு சாதகமாக மாத்துறதுக்காக சதாம் ஹுசேனையும் தூக்கில போட்டார்கள். அதே மாதிரி இப்போது அமெரிக்காவில் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாச்சு டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்து, அவர் பெருசாக எதையும் சாதிக்க இல்லை. அந்த ஒரு வருஷ பூர்த்திக்குள்ள ஒரு அமெரிக்காண்ட அசாத்திய பலத்தை இன்னொரு நாட்டுக்குள்ள நாங்கள் போய் எப்படி ஒரு நாட்டு ஜனாதிபதியை குண்டு கட்டா தூக்கிட்டு வருவோம் என்று சொல்லி இந்த உலகத்துக்கு எடுத்து சொன்ன மட்டுமில்லை, அமெரிக்கா மக்களுக்கும் ஒரு ஒரு தன்னம்பிக்கையை ஒரு கெத்தை கொடுத்திருக்கிறார். அதோட அந்த நாட்டின் எண்ணெய் வளத்தையும் தன்னுடைய நாட்டின் நன்மைக்காக பயன்படுத்தியிருக்கார். இந்த நிக்கோலோ மதுரோ வந்து அந்த அமெரிக்கா கம்பெனிகள் இந்த நாட்டில் எண்ணெயை அபகரித்து அமெரிக்கா கொண்டு போகாத அளவுக்கு அந்த சொத்துக்களை எல்லாம் அந்த மக்களை ஆளணும்ன்ற மாதிரி அதை நாட்டுடைமை ஆக்கி அமெரிக்க கம்பெனிகளை வெளியேற்றி இருக்கிறார். அப்போ இந்த முரண்பாடுகள் ஆரம்பத்தில் இருந்திருந்து அது முத்தி அமெரிக்கான்ற ஒரு அரச தீர்மானமாகத்தான் இன்றைக்கு டொனால்ட் ட்ரம்ப் நிக்கோலோ மதுரோவை தன்னுடைய இராணுவம் டெல்டா ஃபோரை அனுப்பி இவரை போய் தூக்கி கொண்டு போயாச்சு. அப்போ இனி வந்து அமெரிக்காண்ட பெருமளவு எண்ணெய் வளம், உலகத்திலேயே பெருமளவு எண்ணெய் வளம் உள்ள ஒரு நாடு இந்த நாடு. அப்போ இந்த நாடு என்ன என்று சொன்னால், இப்போ எண்ணெய் வளம் அமெரிக்காண்ட கொண்டு வந்துட்டுது. இனி அமெரிக்கா அந்த எண்ணெய் வளத்தை தான் கட்டுப்படுத்தி தன்னுடைய நன்மைக்காக உபயோகிக்க போகிறது. அதில் வெனிசுவேலாவும் அதன் நன்மைகளை அடையும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இவ்வளவு காலமும் இந்த வெனிசுவேலான்ற நாட்டை இந்த நிக்கோலோ மதுரோ அந்த எண்ணெய் வளத்தை பயன்படுத்தி சரியான முறையில் நிர்வகிக்கால அங்கே ஊழல்கள் முறைகேடுகள் நிறைய இருந்தாலும் அந்த மக்கள் தொடர்ச்சியாக கஷ்டத்தை தான் அனுபவிச்சு வந்தது. ஆனால் அமெரிக்கா இப்போ அந்த ஆட்சியை கைப்பற்றினால அமெரிக்காவுக்கு அதில் பல நன்மைகள் இருக்குது. அந்த மக்களின் வாழ்விலையும் இதுவரையில இந்த நிர்வாக முறைகேடுகள் ஊழல்கள் காரணமாக அந்த மக்கள் அடைய முடியாத நன்மையை ஓரளவுக்கு அந்த மக்கள் அனுபவிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஆனால் இந்த என்ன அது எவ்வாறு இருந்தாலும் இந்த நிக்கோலோ மதுரோ வந்து தூக்கப்பட்டது ஒரு சட்ட முறை செயல்பட உலக வளமைக்கு அல்ல உலக ஒழுங்குக்கு மாறான முறையில தான் அமெரிக்கா இந்த விஷயங்களை கையாண்டது. அமெரிக்கா இது மட்டும் இல்லை, பல விஷயங்களை அப்படித்தான் கையாண்டது. ஈராக்கில் போர் தொடுத்த போதும் அப்படித்தான், ஆப்கானிஸ்தான்ல ஒன்றரை படை இறக்கின போதும் அப்படித்தான். அந்த உலக வளமைகளுக்கு மாறாக உலக நியதிகள் சட்டங்களை எல்லாம் மீறி தன்னுடைய ஒரு இராணுவ பலம் அல்லது தன்னுடைய நன்மைகள் என்ற அடிப்படையில் அந்த நாடுகளுக்குள்ள அத்துமீறி மூக்க நுழைச்சு தன்னுடைய நன்மைகளை அடைய வலிக்கிறது. இது இல்லை முதல் திறம், இப்போ வேறு நாடுகளிலே நடந்திருக்கு. ஆனால் இவ்வாறு நடந்த இந்த நாடுகளை பெருசாக யாரும் கண்டித்ததில்லை. ரஷ்யா உட்பட ஏனைய நாடுகளும் சும்மா பேரளவிலும் சம்பிரதாய முறைப்படியும் அல்லது கண்டித்த அமெரிக்காவை கண்டித்த என்றதுக்கு அப்பால சும்மா ஒரு ஒரு பேரளவில் ஒரு சின்ன ஒரு ஒரு பேச்சுக்கு அதை சொல்லிட்டு போயிருக்கிற மொழிய அமெரிக்கா அந்த பேரை சொல்லியோ அல்லது அமெரிக்காவுக்கு அதை வன்மையாக கண்டிக்கிறேன்னு சொல்லி அமெரிக்கா மீது இவ்வாறான செயல்பாடுகளை செய்யக்கூடாது என்று சொல்லியோ ஒரு நாடும் அழுத்தம் கொடுக்கவில்லை. அது இந்த நினைச்சா அமெரிக்கா இந்த இந்த வெள்ளாதிக்க தன்மையை இந்த ஆணவ போக்கையை மடக்கணும்னு நினைச்சா அது வந்து ஒவ்வொரு நாடும் தன்னுடைய நிலப்பாட்டில் மாற்றத்தை கொண்டு வரணும். ஒட்டுமொத்தமான உலகமே அது இந்த அமெரிக்கா இந்த காட்டுமிராண்டித்தனமான இந்த அத்துமீறல்களை நிறுத்தணும் என்று சொன்னால் ஒவ்வொரு நாடும் தன்னுடைய அந்த தொடர்பை அமெரிக்காவோடு துண்டித்து வர்த்தகங்களை கட்டுப்படுத்தினால்தான் அமெரிக்கா கூடாக வர்த்தகம் நடக்கக்கூடாது, அல்ல அமெரிக்காவோட வர்த்தகம் செய்ய மாட்டோம் என்று சொல்லி ஒரு இறுக்கமான நிலைப்பாட்டை எடுத்தால் தான் இந்த அமெரிக்கான இந்த வல்லாதிக்க போக்கை நிறுத்தலாம். இல்லை என்று சொன்னால் அமெரிக்கான்றது ஒரு பெரிய ராட்சத கழுகு மாதிரி உலக நாடுகள் மீது அந்த ராட்சத கழுகு தன்னுடைய இரண்டு இறக்கைகளையும் மூடி அந்த உலகத்தை தனக்கு சாதகமாக உலக ஒழுங்கில் உள்ள சகல விடயங்களையும் ஒழுங்குகளையும் தனக்கு சாதகமாக வச்சு உலகத்தில் உள்ள அனைத்து நன்மைகளையும் தான் அனுபவித்துக் கொண்டிருக்கும். அவை அந்த ராட்சத கழுகை விழுத்தோணும் என்று சொன்னால் ஒவ்வொரு நாடும் தன்னுடைய நாட்டுக்கு மேல் இருக்கும் அந்த ராட்சத கழுகுன்ற இறக்கையை வெட்டி வெட்டி விடணும். வெட்டி வெட்டி விடுத்தா அமெரிக்கான்றது தன் நாட்டுக்குள்ள இறுதியில விழும்.
அப்படி இல்லை, நாங்கள் பேருக்குத்தான் கதைச்சோண்டு இருக்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு நிக்கலோ மதுரோவுக்கு நடந்தது, நாளைக்கு கியூபாவுக்கு நடக்கும், அப்படி தென் அமெரிக்க நாடுகளில் பலதுக்கு நடக்கும். ஒவ்வொரு ஒரு நாடாக பார்த்து இப்போ ரஷ்யாண்ட பலம்ன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் ரஷ்யாண்ட பலமும் அமெரிக்காண்ட பலமும் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கான வித்தியாசம் இருக்கு. ஆனால் ரஷ்யா தனியே நின்று அமெரிக்காவை எதிர்கொள்ள முடியாது. ஆனால் ரஷ்யா, சீனா, இந்தியா, அல்ல வடகொரியா, அங்கால ஈரான் போன்ற நாடுகள் ஒரு கூட்டு முயற்சியாக இன்னும் பல நாடுகளை சேர்த்து கொண்டு இந்த அமெரிக்காவை எதிர்கொள்ள முயற்சித்தால் அமெரிக்கான்றது ஈடாடி போகும். மற்றும்படி அமெரிக்காவை நாங்கள் தனித்து நின்று ஒரு கண்டனத்துக்கூடாகவோ அல்லது ஏனைய விடயங்களுக்கூடாகவோ தனித்து தனித்து நின்று அல்ல ஒருவர் இருவர் சேர்ந்து அல்ல சின்ன சிறிய நாடுகள் கொஞ்சம் சேர்ந்து அமெரிக்காவை எதிர்கொள்வது என்பது மிக மிக கடினமான விஷயம். ஆகவே அமெரிக்கான்ற அந்த வல்லாதிக்கத்தன்மையை அமெரிக்கா பேணுவது ஒன்றும் பிழையல்ல. ஆனால் அமெரிக்கா அதை ஒரு காட்டுமிராண்டித்தனமாக தன்னுடைய ஒரு தாந்தோன்றித்தனமாக மற்ற நாடுகளுக்குள்ள அந்த சட்டங்களை மதிக்காமல், உலக ஒழுங்குகள் நீதிகளை மதிக்காமல் தன்னுடைய நன்மையை மட்டுமே கருத்தில் கொண்டு இப்போது இந்த நிக்கலோ மதுரோவா தூக்கின மாதிரி இன்னும் எத்தனை பேர் அவர் பட்டியலிட்டிருக்கிறார் கன பேரை. அப்போ அந்த அடிப்படையில் அந்த நாடுகள் எல்லாம் தங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் உலகத்தில் அடுத்தடுத்த வல்லரசு நிலைமையில் இருக்கிற பெரிய பெரிய நாடுகளும் இந்த நாடுகளும் சேர்ந்து ஒரே தரமாக அமெரிக்கா எதிர்கொண்டாலே ஒழிய மற்றும்படி அமெரிக்கா வந்து சாதாரணமான ஒரு பொருளாதார பலம், ஒரு வீக்கான பொருளாதாரத்தை கொண்ட ஒரு நாடு அல்ல. அதை மீண்டும் என்னுடைய அந்த இந்த உரையின் இறுதியாக நான் சொல்லி திருப்பியும் உங்களுக்கு அதை நினைவுபடுத்தி என்னுடைய அந்த இதை முடிக்கலாம்னு நினைக்கிறேன். அமெரிக்கா அந்த இராணுவ பலம்ன்றது இன்றைக்கு ரஷ்யா, சீனா, இந்தியா இந்த மூன்று நாடுகளும் தன்னுடைய இராணுவத்துக்காக ஒதுக்குகின்ற பாதுகாப்பு நிதியை விட 3 மடங்கு அதிகமாக அமெரிக்கா தன்னுடைய ஒரு நாட்டு இராணுவத்துக்காக ஒதுக்குகின்றது. ஆகவே இதை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா சரி, இந்த மூன்று நாடுகளும்ன்றது மிகப்பெரிய நாடுகளும் மிகப்பெரிய சனத்தொகை கொண்ட நாடுகளும், இந்த நாடுகள் இராணுவத்துக்கு ஒதுக்கப்படுற நிதியின் போல 3 மடங்கு அதிகமான நிதியைத்தான் அமெரிக்கா தன்னுடைய இராணுவத்துக்காக ஒரே ஒரு அமெரிக்க நாட்டு இராணுவத்துக்காக ஒதுக்குகின்றது என்பதை நீங்க பார்த்தா அது எவ்வளவு இராணுவத்தை முக்கியத்துவப்படுத்தி தன்னுடைய செயல்பாடுகளை முன்னெடுக்கின்ற என்பதை பார்க்கலாம். அந்த இராணுவ பலத்துக்கு பின்னாலும் பொருளாதார பலம் தான் இருக்கிறது. அந்த பொருளாதார பலம் இந்த எண்ணெய் வர்த்தகத்தின் மூலம் தான் அமெரிக்கா ஈட்டிக்கொள்கிறது. அதுதான் எண்ணெய் வர்த்தகத்தின் போக்கை மாற்ற நினைப்பவர்கள் மீதும் அல்லது டொலர்ஸிலிருந்து வேறொரு ஒரு காசுக்கு வந்து இந்த எண்ணெய் வர்த்தகத்தை மாற்ற நினைப்பவர்களையும் மிக மோசமாக தனது இராணுவத்தின் மூலம் தாக்கி அழித்திருக்கு. அதில் ஈராக் அதிபர் சதாம் ஹுசேன், கேர்னல் கடாபி இவ்வாறானவர்களும் அந்த வரிசையில் தான் கொல்லப்பட்டிருக்கிறார். நன்றி. மக்களுடன் போராளிகள், மக்களுக்காக போராளிகள்.